அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய தேசிய இயக்கம் அது தொடர்பான previous year questions பார்க்க போகிறோம். அதை தவிர்த்து வந்து நிறையா கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ணுவோம். புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, telegram இல் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பிடிஎஃப்மே அதில் இருக்குது. மறக்காமல் புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஓகேங்களா? Telegramலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே, நம்ம இன்றைக்கி போவோம். இந்திய தேசிய இயக்கம், இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்னும் நூலை எழுதியவர் யார்? இந்தியா வின்ஸ் ஃப்ரீடம் என்னும் நூலை எழுதியவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர். ஆசாத் என்றால் பெண் என்ற அர்த்தம். அதுக்கப்புறம் அபுல் கலாம் ஆசாத் பிறந்த இடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, அவர் வந்து சவுதி அரேபியா மக்காவில் வந்து பிறக்கிறாப்புல, கல்கத்தாவில் வளர்றாப்புல. 1888 நவம்பர் 11 அவர் வந்து பிறந்த நாளை தான் நம்ம தேசிய கல்வி நாளாக கொண்டாடுறோம். தேசிய கல்வி வளர்ச்சி நாள் யாருடைய பிறந்த நாளை தேசிய கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடுறோன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இவருடைய பிறந்தநாள் முதல் தேசிய கல்வி நாள். ஓகேங்களா? தேசிய கல்வி நாள் November 11. India wins freedom Maulana Abul Kalam ஆசாத்தோட பிறந்தநாள். கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் எப்பொழுது தூக்கிலிடப்பட்டார்? கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டது அக்டோபர் 1799 தூக்கிலிடப்பட்டார். கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் எப்பொழுது தூக்கிலிடப்பட்டார் என்றால் அக்டோபர் 1799. கட்டபொம்மனோட மனைவி பேர் வந்து ஜக்கம்மா. கட்டபொம்மனோட தம்பி பேர் வந்து ஊமத்துரை, இன்னொரு தம்பி பேர் வந்து சவத்தையா. ஊமத்துறைக்கு இன்னொரு பேர் இருக்குது குமாரசாமி. துரசிங்கத்துக்கு இன்னொரு பேர் தான் வந்து என்னென்னா சவத்தையா. ஓகேங்களா? அது ரெண்டு அண்ணன் தம்பிகள் மொத்தமே. கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டது அக்டோபர் 16 1799. ஓகேங்களா? ரவீந்திரநாத் தாகூரின் பரிந்துரையின்படி கொண்டாடப்படும் வங்க பிரிவினை தினம் ராக்கி பந்தன் தினம். மேற்கையும் கிழக்கையும் இணைத்த தீர்க்கதரிசி யார் அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். இவங்க குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜ குடும்பம். இவங்க அப்பா தேவேந்திரநாத் தாகூர், அண்ணன் வந்து சத்யேந்திரநாத் தாகூர். அவர் தான் முதல் வந்து ஐசிஎஸ் தேர்வில் இந்தியன் சிவில் சர்வீஸ் டேல இந்த Indian civil service exam pass பண்ணவர். ஆனால் அதிகாரி வந்து முதல்ல பாஸ் பண்ணி அதிகாரி ஆயிருப்பாப்புல சத்யேந்திரநாத் தாகூர். அப்பா பேரும் தேவேந்திரநாத் தாகூர். தத்துவ போதினி அப்படின்ற இதில் தொடங்கியிருப்பாப்புல. பிரம்ம சமாஜம் வந்து ரெண்டாக உடையிறப்ப இவர் வந்து முக்கிய பங்கு வச்சிருப்பாப்புல அவங்க அப்பா. ராக்கி பந்தன் வந்து ரவீந்திரநாத் தாகூர் இந்தியாவில் முதல்ல வந்து இலக்கியத்துக்காக நோபல் பரிசு கீதாஞ்சலி அப்படின்ற கீதாஞ்சலின்ற நூலுக்காண்டி 1913 வந்து வாங்கியிருப்பாப்புல. பூனா சர்வஜனிக் சபா மகாதேவ் கோவிந்த ரானடே, எம்ஜி ரானடே தான் மகாதேவ் கோவிந்த ரானடேன்றாங்க. பூனா சர்வஜனிக் சபா இவர் வந்து முக்கியமான தக்கான கல்விக் கழகம். அதுக்கப்புறம் பூனா சர்வஜனிக் சபா 1870, தக்கான கல்விக் கழகம் 1884, விதவை மறுமண சங்கம் 1861 தொடங்கியிருப்பாப்புல பூனா சர்வஜனிக் சபா எம்ஜி ரானடே. ஓகேங்களா? அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள தேசிய நிகழ்வுகளை வரிசைப்படுத்துக. இந்திய தேசிய காங்கிரஸோட தோற்றம் 1885, சைமன் குழு 1927, தன்னாட்சி இயக்கம் 1916, அமைச்சரவை குழு வந்து பார்த்தீங்கன்னா 1946. அதன் அடிப்படையில் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் 1885, சைமன் குழு அப்படி வரிசை, தன்னாட்சி இயக்கம் 1916, சைமன் குழு 1927, அமைச்சரவை குழு 1946. வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் பட்டம் எந்த விவசாயிகளால் வழங்கப்பட்டது? வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார்ன்ற பட்டம் பர்தோலி அப்படின்ற விவசாயிகளால் தான் வழங்கப்பட்டது.
வல்லபாய் பட்டேலோட பிறந்த நாள் வந்து எப்போனா அக்டோபர் 31 ஒற்றுமை தினமாக கொண்டாடுறோம். யாரோட பிறந்த நாளை ஒருமைப்பாட்டு தினம் கொண்டாடுறோம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஒற்றுமை தினம் வந்து வல்லபாய் பட்டேலோட பிறந்த நாள். ஓகேங்களா? அடுத்து வேவல் திட்டம் 1944, மவுண்ட் பேட்டன் திட்டம் 1943 ஜூன் 3, அமைச்சரவை தூதுக்குழு 1946, சிம்லா மாநாடு 1945. அதன் அடிப்படையில் வந்து இது வந்து வருஷப்படுத்தியிருக்காங்க. 1944, 45, 46, அதுக்கப்புறம் வந்து 46 ஜூன் 3. ஓகேங்களா? மவுண்ட் பேட்டன் திட்டம் 1946 மே 16 அமைச்சரவை தூதுக்குழு, அதன் அடிப்படையில் வருஷப்படுத்தியிருக்காங்க. சுப்பிரமணிய பாரதியார் தனது இளமை பருவத்தில் இருந்தே கவிதை படைக்கும் ஆற்றல் உடையவராக இருந்தார். அவருக்கு பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அப்போது அப்பட்டம் வழங்கிய மன்னர் யார் அப்படின்னா எட்டயபுரம் மன்னர் தான் வழங்கியிருக்காரு. அப்போதைக்கு பாரதியாரோட வயசு வந்து 11 வயசு. சோமசுந்தர பாரதிக்கு சேர்த்து தான் அவருக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1916. ஓகேங்களா? தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் வந்து தென்னிந்திய ஐக்கிய கழகம் ஸ்டார்ட்டில் தொடங்கியிருப்பாங்க. அதை சென்னை திராவிடர் சபைன்னு அதுக்கப்புறம் பேர் மாற்றுவாங்க. அதுக்கப்புறம் தென்னிந்திய நல உரிமை சங்கம் சொல்லி பேர் வந்துருக்கும் 1916 சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் சொல்லி. 1944 காந்தி திட்டத்தை உருவாக்கியவர் யார்? ஸ்ரீமன் ஸ்ரீ நாராயணன். ஸ்ரீ ஸ்ரீமன் நாராயணன் தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, காந்தி திட்டத்தை 1944 உருவாக்கியிருக்காப்புல. பூர்ண சுவராஜ் எப்பொழுது அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ஜனவரி 26 1930 தான் பூர்ண சுவராஜ். இந்த கேள்வி அடிக்கடி கேட்குறாங்க. இப்போ ஜனவரி 26 1930 தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பூர்ண சுவராஜ் அறிவிக்கப்பட்டது. எது இந்தியாவில் நடந்த முதல் சத்தியாகிரக இயக்கம்? சம்பரான் சத்தியாகிரகம் தான். அகில இந்திய சத்தியாகிரகம் அப்படின்னா காந்தி நடத்தின அகில இந்திய சத்தியாகிரகம் ரவுலட் சத்தியாகிரகம். இந்தியாவில் நடந்த முதல் சத்தியாகிரகம் சம்பரான் சத்தியாகிரகம். தண்டி வந்து 1930, அது வந்து 1917 நடந்திருக்கும். வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம் வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்கும். திருச்சி ராஜன் வீட்டிலேருந்து வேதாரண்யத்தில் இருக்க வேதரத்தினம் வீடு வரைக்கும் நடத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா காந்தியடிகள் தண்டி யாத்திரை சபர்மதி ஆசிரமத்திலிருந்து எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா மார்ச் 12 1930 வரைக்கும் தொடங்கப்பட்டது. மார்ச் 12 1930. அது ஏப்ரல் 5 போய் அங்கே போய் சேருவார். ஏப்ரல் 6 தான் பண்ண அல்லுவாப்பில், உப்பு அல்லுவாப்பில். 1924ஆம் ஆண்டு வைக்கம் என்னும் இடத்தில் எதற்காக போராட்டம் நடத்தப்பட்டது அப்படின்னா கோவில் கருவறைக்குள் ஈழவர்களை அனுமதிக்கிறதுக்காண்டி நடத்தப்பட்ட போராட்டம் தான் வந்து என்னது, ஈவேரா ராமசாமி நடத்திய 1924ஆம் ஆண்டு வைக்கம் என்னும் போராட்டம். 1784ஆம் ஆண்டு வங்காள ஆசை சங்கம் நிறுவ காரணமானவர் யார்? வங்காள ஆசை சங்கம் நிறுவ காரணமாக இருந்தவர் வில்லியம் ஜோன்ஸ். வங்காள ஆசை சங்கம் நிறுவ காரணமாக இருந்தவர் யார்? வில்லியம் ஜோன்ஸ் 1784. தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கி நடத்தியவர் யார் அப்படின்னா ராஜாஜி. தமிழ்நாட்டில் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை தலைமை தாங்கி நடத்தினவர் யார் அப்படின்னா ராஜாஜி. வஉசி வந்து ஒத்துழையாமை இயக்கத்துக்கு ஒத்துழைக்கவில்லை அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. கருப்பு குதிரை என்று அழைக்கப்பட்ட சுப்ராயன். ஓகே. 1927ஆம் ஆண்டு காந்தியடிகள் தமிழகத்திற்கு வருகை புரிந்த பொழுது மருத்துவர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் காந்தியடிகளை சந்தித்து தனது சமூக நலத்திட்டங்கள் பற்றி கலந்துரையாடினார். இது பற்றிய விவரத்தை காந்தியடிகள் யங் இந்தியா அப்படின்ற பத்திரிகையில் வெளியிட்டிருப்பாப்புல. இந்த பத்திரிக்கை யங் இந்தியா. மாண்டேக ஜேம்ஸ் போர்டு சீர்திருத்த சட்டத்தின்படி மெட்ராஸ் மாகாணத்தில் முதல் நேரடி தேர்தல் நடைபெற்ற ஆண்டு மாண்டேக ஜேம்ஸ் போர்டு சீர்திருத்தத்தின்படி 1920 தான் எலெக்ஷன் நடைபெறும் முதல் தேர்தல். எப்போது ஈவே ராமசாமி பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கினார்? சுயமரியாதை தொடங்கினது வந்து பார்த்தோம்னா 1926. ஆனால் 1925 நவம்பருக்கு அப்புறம் தான் தொடங்குவாங்க. 1926 கொடுத்துருக்காங்க, அதனால தான்.
பக்தி இயக்கம் மக்கள் இயக்கமாக இவரால் ஆரம்பிக்கப்பட்டது. பக்தி இயக்கம் மக்கள் இயக்கமாக மாறினது யாராலனா சைவ சமய குறவர்கள் 4 பேர் இருக்காங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். அதில் முக்கியமான சைவ சமய குறவர்கள் யாருன்னா திருஞான சம்பந்தர். அவரோட காலத்தான் அந்த மக்கள் இயக்கமாக மாற்றிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சுதேசி மூமெண்ட்டை தொடங்கினவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வஉசி தான் தொடங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து வெர்குலர் ப்ரெஸ் ஆக்ட் அப்போ எப்போ கொண்டு வந்திருக்காங்கன்னா அதான் வட்டாரமொழி பத்திரிகை சட்டம் வந்து 1878 கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நீல் தர்பன் என்ற இண்டிகோ தோட்டக்காரர்களின் எதிர்ப்பை சித்தரிக்கும் நூலை எழுதியவர் யார்? நீல் தர்பன் அப்படின்ற நூலை எழுதினவர் யார் அப்படின்னா தீன் பந்த் மித்ரா. அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, நீல் தர்பன் என்ற இண்டிகோ தோட்டக்காரர்களின் எதிர்ப்பை சித்தரிக்கும் நூலை எழுதியவர் தீன் பந்த் மித்ரா. தீனபந்து என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ஆண்ட்ரூஸ். ஓகேங்களா? தீனபந்து என்று அழைக்கப்பட்டவர் ஆண்ட்ரூஸ். வங்கபந்து முஜிபுர் ரஹ்மான். ஓகே, வேலுநாச்சியார் இந்தியாவின் ஜோன் ஆஃப் ஆர்க் என்று அழைக்கப்படுகிறார். இந்தியாவின் ஜோன் ஆஃப் ஆர்க் வேலுநாச்சியாரா? ஆமாம், ஜோன் ஆஃப் ஆர்க் வேலுநாச்சியார். அவர் மிகச்சிறந்த வீரமிக்கவராக ஆங்கில அரசுக்கு எதிராக போரிட்டாரா? ரெண்டுமே ஜோன் ஆஃப் ஆர்க் போரிட்டார் அப்படின்னு ரெண்டுமே கரெக்டு தான். அடுத்த கொஸ்டின், சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று பெண் விடுதலை ஆகும். கரெக்டா? பெண்கள் மற்றும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இந்த இயக்கம் ஒரு இடத்தை வழங்கியது. ரெண்டுமே கரெக்டு தான். ஓகேங்களா? ரெண்டுமே கரெக்டு தான். பெண் விடுதலைக்காக போராடியது, தங்கள் கருத்துக்களை பெண்கள் பரிமாறணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து லீலாவதி அப்படின்றவங்களோட மறுமணம் செய்து கொள்ள மறுத்தார். லீலாவதி மறுமணம் செய்து கொள்ள மறுக்கிறார். கல்விக்காக போராடினார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கல்வியாளராக உயர்ந்து 35 ஆண்டுகள் சிறப்புடன் செயல்பட்டார். இந்த லீலாவதின்றவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மறுமணம் செஞ்சுக்கிற அவங்க ஒரு முக்கியமான கல்வியாளர், 35 ஆண்டுகள் சிறப்பாக இருந்திருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து டேஷ் என்பது ஒரு வகை சமூக இயக்கமாகும். இது கல்வி, ஆரோக்கியம் போன்ற சமூக நிலைகளை படிப்படியாக மாற்றுவதையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. டேஷ்னா சீர்திருத்த இயக்கம் என்பது ஒரு வகை சமூக இயக்கமாகும். இது கல்வி, ஆரோக்கியம் போன்ற சமூக நிலைகளை படிப்படியாக மாற்றுவதையும் மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்றாங்க. 1885ஆம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் சில குறிக்கோளுடன் ஏற்படுத்தப்பட்டது. இது தேசியத்தை பரப்புதல், இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நெருங்கின தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுதல், நேர்மறையான துன்புறுத்தக்கூடிய சட்டத்தை நீக்குதல், கல்வி கற்ற மக்களிடையே அதிருப்தியை களைதல். கீழே கண்ணோட்டில் கவனிக்க சொன்னால் இது எல்லாமே கரெக்டு தான்றாங்க. இந்திய தேசியத்தை பரப்புறது, நெருங்கின தொடர்பை ஏற்படுத்துறது எல்லாமே கரெக்டு தான்றாங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் மாநாடு பூனாவிலிருந்து பம்பாய்க்கு மாற்றப்பட்டது. எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பூனாவில் வந்து காலரா நோயினால தான் என்ன பண்ணியிருப்பாங்க, பம்பாய்க்கு மாற்றிருப்பாங்க. நானா சாஹிப் வந்து பார்த்தோம்னா ஜென்ரல் ஹென்றி ஹவுலாக். இது கரெக்டு. அதாவது எந்த போர்கள் நடைபெற்ற இடங்கள். ராணி லட்சுமி பாய் வந்து தோற்கடிச்சவங்க யாருன்னா சர் ஹீரோஸ். சர் ஹீரோஸ் தான் ராணி லட்சுமி பாயை வந்து தோற்கடிச்சிருப்பாங்க. நானா சாஹிப்பை தோற்கடிச்சது யாருன்னா ஜென்ரல் ஹென்றி ஹவுலோக். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா பகுத்தறிவு தேசிய சிந்தனைகளை பரப்புவதை செய்ய 1912ஆம் ஆண்டு அல் ஹிலால் பத்திரிகையை தொடங்கியது. உருது மொழி பத்திரிகை 1912ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான் இது பண்ணியிருப்பாப்புல. மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் முழுசாக, அதை பாருங்கள்.
ராஷ்டிர கோப்தார் என்பது பம்பாயில் இயங்கிய ஒரு ஆங்கிலேய குஜராத்திய செய்தி இதழ். ஆமாம், இது குஜராத்தில் இயங்கின செய்தி இதழ். தாதாபாய் நவ்ரோஜியால் 1854ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ராஷ்டிர கோப்தார் என்றால் உண்மையை கூறுபவர் என்று பொருள். அப்படின்னா ராஷ்டிர கோப்தார் என்ற பத்திரிகை வந்து 1854 தொடங்கப்பட்டது. இது வந்து ஒரு குஜராத்தி மொழி. இது வந்து பார்த்தோம்னா எங்கே தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தாதாபாய் நவ்ரோஜியால் தொடங்கப்பட்டது. 1854 தொடங்கப்பட்டது. ராஷ்டிர கோப்தார் அப்படின்னா உண்மையை கூறுபவர் என்று பொருள். பின் வருபவர்களில் எவர் 1897 நடந்த இந்திய தேசிய காங்கிரசின் அமராவதி கூட்டத்தை 3 நாட்கள் தமாஷா என்று கூறினார் அப்படின்னா அஸ்வினி குமார் தத். அவரை நான் தமாஷ் பண்ணுறீங்க. 1897 வந்து இவர் என்ன சொல்லி இந்திய தேசிய காங்கிரசின் அமராவதி கூட்டத்தை 3 நாட்கள் தமாஸ் என்று கூறியவர் யாருன்னா அஸ்வினி குமார் தத் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அனைத்து வங்காள சட்டமறுப்பு குழுவை உருவாக்கியவர் யார்? அனைத்து வங்காள சட்டமறுப்பு குழுவை உருவாக்கியவர் ஜ மோ சென் குப்தா. அஸ்வினி குப்தார் வந்து 3 நாட்கள் தமாஸ்ன்னு சொல்லுவார். வங்காள சட்டமறுப்பு குழுவை உருவாக்கியவர் யாருன்னா ஜ மோ சென் குப்தா. சுதேசி நீராவி கப்பல் கழகத்தின் பெரிய பங்குதாரர்களாக இருந்தவர்கள் யார்? பாண்டித்துரை தேவர், அப்புறம் ஹாஜிம் பக்கீர். சுதேசி நீராவி கப்பல் கழகத்தின் பெரிய பங்குதாரர்களாக இருந்தவர்கள் பாண்டித்துரை, ஹாஜி பக்கீர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எது சரியாக பொருந்தப்பட்டுள்ளது? Major Bannerman. Major Bannerman என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பாஞ்சாலங்குறிச்சியை முற்றுகையிட்டிருப்பார். அக்னிங் தான் வந்து அக்னிங் இன்னசென்ட் தான் மருது சகோதரர்களை அட்டாக் பண்ணி ஜெயிச்சிருப்பாங்க. கர்னல் ஹேரன் தான் வந்து பார்த்தோன்னா பூலித்தேவனை பிடிச்சிருப்பாப்புல கடைசியில். ஜன் கிராடக் தான் வேலூர் கழகத்தை வந்து புதிய தலைப்பாயை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார் 1806. அப்போ இது எல்லாமே கரெக்டு தான். பேனர்மேன் வந்து பாஞ்சாலங்குறிச்சி முற்றுகை, கர்னல் அக்னியும் வந்து பார்த்தோம்னா மருது சகோதரர்கள், கர்னல் ஹேரன் வந்து பூலித்தேவர் அடக்குனவர், தலைமை தளபதி சர் ஜான் கிராடக் தான் வேலூர் கழகம் 1806. சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்திய தேசிய காங்கிரஸின் முக்கிய நோக்கங்களும் கோரிக்கைகளும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அரசியல் இந்திய பிரதிநிதிகள் இடம்பெற வேண்டும் இந்திய தேசிய காங்கிரஸோட நோக்கம்னா ஆமாம், இது நோக்கம்தான். நாட்டில் தேசிய ஒற்றுமை உணர்வை ஊக்குவித்தல், ஆமாம், இதுவும் கரெக்டு தான். நாட்டில் பொது கருத்தை ஒழுங்கமைக்கவும் பயிற்றுவிக்கவும், இது எல்லாமே இந்திய தேசிய காங்கிரஸோட நோக்கங்களும் கோரிக்கைகளாக தான் இருந்திருக்கு. அரசியல் இந்திய பிரதிநிதிகள் இடம்பெற வேண்டும், நாட்டில் தேசிய ஒற்றுமை உணர்வை ஊக்குவித்தல், நாட்டில் பொது கருத்தையும் ஒழுங்கமைப்பையும் பயிற்றுவித்தல், இதெல்லாமே இந்திய தேசிய காங்கிரஸோட நோக்கங்களாக இருந்திருக்கு. சுதேசி நீராவி கப்பல் பங்கு ஆகிய கப்பல்களின் பங்கு ஆகிய நாடுகளுக்கு மட்டும் விற்பனை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதை பார்த்தோம்னா ஆசியன் நேஷனல் இங்கிலீஷில் பார்த்தா தெரியும், ஆசிய நாடுகளுக்கு மட்டும் விற்பனை செய்யப்பட்டது. அரவிந்த் கோஷ் சுதேசி முயற்சிகளை பாராட்டி கம்பெனி பங்கு விற்பனைக்கு உதவினார் அப்படின்னா ரெண்டுமே சரியானதான் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டுமே சரியானதான், ஆனால் சரியான விளக்கம் அல்ல அப்படின்னு இருக்காரு. அப்படின்னா வந்து சரியான விளக்கம் அல்ல அப்படின்றாங்க. ரவீந்திரநாத் தாகூர் இந்தியா மற்றும் பங்களாதேஷோட தேசிய கீதம் அமர் சோனர் பங்களா. நமக்கு வந்து ஜனகணமனகதி, அதே மாதிரி வங்காளதேசத்துக்கு வந்து பார்த்தோம்னா என்னது அமர் சோனர் பங்களா, அதான் வந்து வங்காளதேசத்தோட தேசிய கீதமாக இருந்திருக்கு. பம்பாயில் இந்து விதவிகளுக்காக சாரன் சதன் கற்றல் இல்லம் என்னும் அமைப்பை தொடங்கியவர் யார் அப்படின்னா பண்டித ராமாபாய். பண்டித ராமாபாய் தான் என்ன பண்ணியிருக்காங்க, பம்பாயில் இந்து விதவிகளுக்காக சாரதா சதன் அப்படின்ற அமைப்பை தொடங்கியவர் பண்டித ராமாபாய். பண்டித ராமாபாய் வந்து பம்பாயில் போய் தொடங்கியிருக்காங்க. பண்டித ராமாபாய் சாரதன் இல்லம். வாஞ்சிநாதன் உறுப்பினராக இருந்த புரட்சிகர தேசியவாத குழுவின் பெயர் என்ன? பாரத மாதா குழு 1905 அப்படின்றாங்க. இன்னொரு புக்கில் 1904ன்னு போட்டிருப்பாங்க. 1905 பாரத மாதா குழு, பாரத மாதா சங்கம். பாரத மாதாவுக்கு கோயில் கட்டினவர் கட்ட முயற்சி பண்ணவர் யாருன்னா பாப்பராப்பட்டியில் சுப்பிரமணிய சிவா வந்து முயற்சி பண்ணியிருப்பாப்புல. பாரத மாதா பெற்றெடுத்த 2 தவ புதல்வர்கள் வந்து யாருன்னா கலீலியோ லாவிஸ், அதாவது 2 கப்பல்கள், வஉசியோட 2 கப்பலை சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி பாரத மாதா கூட்டுறவு சங்கத்தை கமுதியில் கொண்டு வந்தவர் யாருன்னா தேவர். பாரத மாதா சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீலகண்ட பிரம்மச்சாரி, அது உறுப்பினர் வந்தவர் வாஞ்சிநாதன். வடலூரில் சத்திய தர்மசாலை ஏற்படுத்தியவர் யார்? வடலூரில் சத்திய தர்மசாலை ஏற்படுத்தியவர் ராமலிங்க அடிகள். 1823 பிறக்கிறார், 1874 இறக்கிறாரு ராமலிங்க அடிகள். அயோத்திதாச பண்டிதர் 1845 பிறக்கிறாரு. மறைமலை அடிகள் வந்து 1876 பிறக்கிறாரு. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பிறந்த ஆண்டுகள் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதையும் படிச்சுதான் ஆகணும். பிரார்த்தனை சமாஜம் வந்து பார்த்தோம்னா 1867, சமரச வேத சன்மார்க்க சங்கம் 1865, பிரம்ம சமாஜம் வந்து 1828, ஆரிய சமாஜம் 1875. ஆன்சர் வந்து சி. இந்து விதவை மறுமண சட்டம் 1856 ஏற்றப்பட்டது. ஆனால் விதவை மறுமண சங்கம்ன்றது எம்ஜி ரானடே 1861 கொண்டு வந்திருப்பார். இது விதவை மறுமண சட்டம். ஓகேங்களா? டல்ஹௌசி பீரியடில் கொண்டு வந்திருப்பாங்க. அகோபிலா மடம் எந்த இடத்தில் உருவாக்கப்பட்டது? அகோபிலா மடம் ஸ்ரீரங்கம் அப்படின்ற இடத்துல உருவாக்கப்பட்டது. அகோபிலா மடம் எங்கே உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஸ்ரீரங்கம் அப்படின்ற இடத்துல உருவாக்கப்பட்டதான் அகோபிலா மடம். பின்வருவன்றும் அரிக்கமேடு அகழாய்வினை மேற்கொண்டவர் யார்? அரிக்கமேடு அகழாய்வினாலே மார்டிமர் வீலர். அரிக்கமேடு அப்படின்னால மார்டிமர் வீலர் தான் அரிக்கமேடு அகழாய்வை மேற்கொண்டவர். 1875 ஆரிய ஜமாஜத்தை நிறுவியவர் யார்? ஆரிய ஜமாஜத்தை நிறுவியவர் தயானந்த சரஸ்வதி. இந்தியாவின் மார்ட்டின் லூதர் கிங் என்று அழைக்கப்பட்டவர் தயானந்த சரஸ்வதி. ஓகேங்களா? ஓகே. இந்தியாவின் விடிவெள்ளி வந்து ராஜா ராம்மோகன் ராய். மகாராஷ்டிராவோட அணிகலன் வந்து எம்ஜி ரானடே. வங்காளத்தின் இடி மின்னல் வந்து ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஓகே. 1875 ஆரிய ஜமாஜை உருவாக்கியவர் தயானந்த சரஸ்வதி. சுதேசி கப்பல் நிறுவனத்தை வஉசி நிறுவிய ஆண்டு 1906. சுதேசி மூவ்மெண்ட் வந்து 1905. சுதேசி கப்பல் நிறுவனம் 1906. ஓகேங்களா? வங்க பிரிவினை வந்து பார்த்தோம்னா 1905 தான். ஓகேங்களா? மிதவாதிகள் சூரத் பிளவு வந்து 1907. 1908 பிப்ரவரி டு மார்ச் தான் வந்து கைது பண்ணப்பட்டிருப்பாங்க சுப்பிரமணிய சிவாவும் வஉசியும். தியோசபிக்கல் சொசைட்டியின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் அடையாறு. சென்னையில் இருக்க அடையாறில் தான் அமைஞ்சிருக்கும். தியோசபிக்கல் சொசைட்டியின் தலைமையகம் அமைஞ்சிருக்குது. அவரோட ஒரு கிளை தான் வந்து மதுரையில் ரோசாப்புத்துறை வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுருப்பாப்புல. ரோசாப்புத்துறை காமராஜரோட வளர்ப்பு தாய் தந்தை ரோசாப்புத்துறை சூசன்னா. இந்தியாவின் முதல் பெண் கவர்னராக, அரசியலில் ஈடுபாடு உடையவராக, இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினராக மற்றும் ஒரு கவிஞராக திகழ்ந்தவர் சரோஜினி நாயுடு. ஆனால் சரோஜினி நாயுடு பிறந்த நாள் தான் பிப்ரவரி 13.
தேசிய மகளிர் தினம். உலக மகளிர் தினம் அக்டோபர் 11. தேசிய பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி 24. உலக பெண் குழந்தைகள் தினம் அக்டோபர் 11. உலக பெண்கள் தினம் மார்ச் 8. தேசிய பெண்கள் தினம் பிப்ரவரி 13. விஜயா இவங்க வந்து ஒரு பெண் கவர்னர், இந்தியாவின் முதல் பெண் கவர்னர், அரசியல் ஈடுபாடு உடையவர், இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினர், ஒரு கவிஞர் சரோஜினி நாயுடு. விஜயலட்சுமி பண்டிட்டை பற்றி சொல்லணும்னா நேருவோட தங்கச்சி, ஐநாவில் முதல் பேசியிருப்பாங்க. தமிழ்நாட்டின் முதல் பெண் டாக்டர் வந்து முத்துலட்சுமி ரெட்டி. அன்னி பெசன்ட் இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் 1917 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில். அதுக்கப்புறம் யார் தொன்மையான கலைகளுக்கு இந்திய சங்கத்தினை ஏற்படுத்தியவர் அப்படின்னா அபிநந்திரநாத் தாகூர். அவர் தான் வந்து அபிநந்திரநாத் தாகூர் என்ன பண்ணியிருப்பார், தொன்மையான கலைகளுக்காக இந்திய சங்கத்தினை ஏற்படுத்தியவர். இந்திய சங்கம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாப்புல. அதே மாதிரி இந்திய சங்கம் சொல்லி தாதாபாய் நவ்ரோஜி ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருப்பாப்புல. இந்திய சங்கம், கிழக்கிந்திய கழகம், கிழக்கிந்திய சங்கம், கிழக்கிந்திய கழகம், கிழக்கிந்திய சங்கம், கிழக்கிந்திய இந்திய சங்கம் சொல்லி இவர் இந்திய சங்கத்தை ஏற்படுத்தியவர் அபிநேந்திரநாத் தாகூர் தொடங்கியிருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து சம்பரான் சத்தியாகிரகம் 1917, ரவுல் சத்தியாகிரகம் 1919, சௌரி சௌரா 1922, தண்டி யாத்திரை வந்து 1930. ஓகேங்களா? இது வந்து அதை பற்றி அடிச்சிடலாம் நம்ம. இந்தியாவில் எப்பொழுது முதல் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்டது? முதல் ஒத்துழையாமை இயக்கம் 1920ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்தியாவில் முதல் ஒத்துழையாமை இயக்கம். ஓகேங்களா? வஉசி சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை நிறுவியதன் நோக்கம் கடல் போக்குவரத்தில், அதாவது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு, ஆங்கிலேயரின் ஏகாதிபத்தியத்திற்கு சவால் விடுக்கிறதுக்காண்டி தான் என்ன பண்ணியிருப்பாப்புல, வஉசி சுதேசி கப்பல் நிறுவனத்தை நிறுவியிருப்பாப்புல 1906. பம்பாயில் கொடூர பிளேக் நோய் தொற்றிய நோய் பரவிய ஆண்டு 1896. 1896 பம்பாயில் கொடூர தொற்று நோய் பரவி இருக்கும் 1896. அது வந்து பார்த்தோம்னா கொடூர தொற்று நோய் தான் சொல்லியிருக்காங்க. என்ன தொற்று நோய்னு சொல்லல, பிளேக் நோய், கொடூர தொற்று நோய் தான் பிளேக் நோய், கொடூர பிளேக் நோய், பிளேக் நோய் தான். அங்கே வந்து காலரா வந்து பரவி இருக்கும் 1885. அதனால் பூனை நடக்காமல் எங்கே நடத்திருப்பாங்கன்னா பம்பாய் நடத்திருப்பாங்க இந்திய தேசிய காங்கிரஸை. ஆங்கிலேயர் அச்சுறுத்தல் காரணமாக பாரதி பாண்டிச்சேரி பகுதிக்கு இடம்பெயர்ந்தார். ஆங்கிலேயர் அச்சுறுத்தல் காரணமாக தான் பாரதியார் என்ன பண்ணிப்பார், பாண்டிச்சேரிக்கு இடம்பெயர்ந்திருப்பார். வரதராஜுலு பாண்டிச்சேரியில் போய் தான் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவாப்புல வரதராஜுலு. தமிழ்நாட்டின் திரி கடுகங்கள்ன்றாங்க வரதராஜுலு, திருவிக்கா, ரோசாப்புத்துறை. அப்படி சொன்னவர் யாருன்னா வாரா. ஓகேங்களா? பேச்சு தமிழுக்கு முன்னோடி வந்து திருவிக்காவும் சொல்கிறோம், வரதராஜனையும் சொல்கிறோம். ஓகே, பாரதியார் வந்து பாண்டிச்சேரிக்கு இடம்பெயர்ந்திருப்பாப்புல. இந்திய தேசிய இராணுவத்தின் மீது விசாரணை நடைபெற்ற இடம் செங்கோட்டை. இந்திய தேசிய இராணுவத்தின் விசாரணை எங்கே நடைபெற்றது? செங்கோட்டையில் நடைபெற்றது. அமர் சோனார் பங்களா அப்பயே சொன்னேன், ரவீந்திரநாத் தாகூர் தேசிய கீதத்தை எழுதினார் ரவீந்திரநாத் தாகூர் வங்காளதேசத்தோட தேசிய கீதத்தை எழுதியிருக்காப்புல. காமராஜரின் அரசியல் குரு சத்தியமூர்த்தி. காமராஜரின் வளர்ப்பு தாய் தந்தை வந்து தான் சூசன்னாவும் ரோசா புத்துரையும். 1937 வந்து வெடிகுண்டு வழக்கில் வந்து காமராஜருக்கு சப்போர்ட்டாக வாதாடி இருப்பாங்க. மகாத்மா காந்தியின் அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. சிவசுப்பிரமணியம் 1799 செப்டம்பர் 13ஆம் நாள் தூக்கிலிடப்பட்டவர் நாகலாபுரம். சிவசுப்பிரமணியம் வந்து பார்த்தோம்னா 1799 அக்டோபர் 16 வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்படுவார். அவருடைய அமைச்சர் தான் அவர். செப்டம்பர் 13 அவர் வந்து நாகலாபுரத்தில் தூக்கிலிடப்படுறார். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்திய தேசிய காங்கிரஸால் பூரண சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்டது ஜனவரி 26 1930. இந்திய தேசிய காங்கிரஸால் பூரண சுதந்திர நாள் எப்பொழுது கொண்டாடப்பட்டது அப்படின்னா ஜனவரி 26 1930 தான் வந்து இந்த கேள்வி அடிக்கடி கேட்குறாங்க. அடுத்து தவறான சொல்லை கண்டறிக, தவறான இணை. 1793 ஆதி திராவிட மகாஜன சபையின் அமைப்பை உருவாக்கினார். லண்டனில் நடைபெற்ற முதல் மற்றும் இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் கலந்துக்கிட்டாப்புல. சித்திரபுத்திரன் வந்து பெரியார் தான், இவர் கிடையாது. 1932 செய்தியில் பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டவரில் பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்காரு. அப்படின்னா 1 2 3 தான் கரெக்டு. ஓகே, என்ன தவறுன்னு மட்டும் கேட்டிருக்காங்க இவங்க. தவறு தானே, தவறு வந்து 3 மட்டும். சித்திரபுத்திரன் வந்து பெரியார். 1940 பம்பாய் திட்டத்தை வழங்கியவர்கள் 8 முன்னணி தொழிலதிபர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, பம்பாய் திட்டத்தை வழங்கியிருப்பாங்க. அடுத்துக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம சமாஜம் வந்து பார்த்தோம்னா ராஜா ராம்மோகன் ராய், நீதி கட்சி வந்து பார்த்தீங்கன்னா நடேசன், சுயமரியாதை இயக்கம் பெரியார். ஓகேங்களா, இதுதான் வந்து முக்கியமானது. எஸ்என்டிபி வந்து பார்த்தோம்னா ஸ்ரீ நாராயணகுரு, ஒரு ஆள் தான் இருக்காப்புல. எஸ்என்டிபி வந்து பார்த்தோம்னா நாராயணகுரு. ஓகேங்களா. அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா எம்எஸ்ஏ ராவ் பற்றி தேர்ந்தெடுத்த சரியானவற்றை எழுதுக. இவர் தலைச்சிறந்த இந்திய சமூகவியலாளர். சமூக இயக்கங்கள் 1 2 மட்டும்தான் கரெக்டு. சமூக இயக்கங்கள் இரு பண்புகளை உடையது. ஒன்று கூட்டுச் செயல்பாடு, மற்றொன்று சமூக மாற்றத்திற்கு வழியேற்று நடத்துபவை. இது ரெண்டு தான் சொல்லியிருக்காரு. பிராமணர் அல்லாத ஒரு இயக்கம் வந்து புருஷோத்தமன் தான் தொடங்கியிருப்பார். புருஷோத்தமன் சுப்பிரமணியம் தான் தொடங்கியிருப்பாங்க. இவர் வந்து தொடங்கினது கிடையாது. யார்? எம்எஸ்ஏ ராவ் வந்து தொடங்கினது கிடையாது. காஞ்சி மகிழா பரிஷத்தை காஞ்சிபுரத்தில் நிறுவியவர் திருமதி பார்வதி தேவி. காஞ்சி மகிழா பரிஷத் அப்படின்றத காஞ்சிபுரத்தில் நிறுவனவங்க யார்? காஞ்சி மகிழா பரிஷத்தை காஞ்சிபுரத்தில் நிறுவியவர் பார்வதி தேவி. காஞ்சி மகிழா பரிஷத்ன்றதை பார்வதி தேவி நிறுவியிருக்காங்க. பழனியில் நடைபெற்ற சதி ஆலோசனையோடு தொடர்பில்லா நிகழ்வு வந்து என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4 மட்டும்தான். பழனி சதி ஆலோசனையில் ராணி லட்சுமிபாய் குதிரைப்படை பங்கு பெற்றது தப்பு. புரட்சியாளர் கோயம்புத்தூரை தாக்க திரும்ப தீர்மானித்தனர். கர்னல் கே மெகலிஸ்டர் போர்ப்படை தாக்குதலை தொடங்கினார். கான் இ ஜகான் குதிரைப்படைக்கு தலைமை தாங்கினார். இதான் வந்து பழனி சதியோடது. ஓகேங்களா. 1946 இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியிடம் அதிகாரம் தரப்படுமேயானால் அது விளைவு வங்காளத்தில் பூர்ண சுதந்திரம் அறிவிப்பது மட்டுமின்றி ஒரு இணையான அரசாங்கம் அமைக்கப்படும் என்று கூறியவர் யார் அப்படின்னா சுகரவர்த்தி. சுகரவர்த்தி என்ன சொல்லியிருக்காரு? 1946 இந்திய தேசிய காங்கிரஸ் ஆட்சியிடம் அதிகாரம் தரப்படுமேயானால் அதன் விளைவு வங்காளத்தில் பூர்ண சுதந்திரம் அறிவிப்பது மட்டுமின்றி ஒரு இணையான அரசாங்கம் அமைக்கப்படும் என்று கூறியவர் சுகரவர்த்தி அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. மேற்கு மற்றும் கிழக்கிந்திய தத்துவ கலப்பை எடுத்துரைத்த இந்திய சீர்திருத்தவாதி யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். மேற்கு மற்றும் கிழக்கிந்திய தத்துவ கலப்பை எடுத்துரைத்த இந்திய தேசிய சீர்திருத்தவாதி ராஜாராம் மோகன் ராய். எந்த கூற்றுகள் அயோத்திதாச பண்டிதர் பற்றி குறிப்பிடுகிறது? அவர் ஆதி திராவிட மகாஜன சபையை உருவாக்கினாரா? சாக்கிய பௌத்த சங்கத்தை உருவாக்கினாப்ல? தீண்டத்தகாத ஊழியர் சங்கத்தில் சேர்ந்தார். ஒரு 2 4 கரெக்டு நமக்கு தெரியும். ஓகேங்களா. ஆதி திராவிட மகாஜன சபை வேறு ரெட்டமலை சீனிவாசன். உங்களை தீண்டத்தகாதோர் ஊழியர் சங்கம், அன்டச்சபிள் சொசைட்டி, அதாவது ஹரிஜன சேவா சங்கம் சொல்லி பெரிய காந்தி தொடங்கியிருப்பாப்புல. அதை ஹரிஜன சேவா சங்கம் மாதிரி தீண்டாமை ஒழிப்பு மாநாடை வந்து திருச்சியில் மாநாடு போட்டு தமிழகத்தில் வந்து தொடங்கியிருப்பாங்க. ஆனால் இவர் வந்து தொடங்க மாட்டாப்புல. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்து நிலையில் முஸ்லீம்கள் மற்றும் முஸ்லீம் கலாச்சாரம், இந்துக்கள் மற்றும் இந்து மதம் மற்றும் இந்து கலாச்சாரம் ஒடுக்கப்படும் அழிக்கப்படும் அபாயத்தில் இருப்பதாக வகுப்புவாதிகள் அறிவித்தனர். முஸ்லீம் மற்றும் இந்து வகுப்புவாதிகள் இருவரும் பரஸ்பர விரோதமான நிரந்தரமான மற்றும் தீர்க்க முடியாத தனித்தனி தேசங்களை அமைத்தனர் என்ற கோட்பாட்டை இந்த கட்டத்தில் தான் முன்வைத்தனர். 1937க்கு பிறகு முஸ்லீம் லீக், இந்து மகா சபை மற்றும் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் RSS ஆகிய தீவிர அல்லது பாசிச வகுப்பாத்தை நோக்கி பெரிய முறையில் சாய்ந்தன. இது எது கரெக்டு அப்படின்னா முஸ்லீம் லீக், இந்து மகா சபை மற்றும் ராஷ்டிரிய சுயம் சேவா சங்கம் ஆகிய பாசிச வகுப்புவாதத்திற்கு காரணமாக இருந்தன. சிறப்பாக குறிப்பிடப்பட்டு பாசிச வகுப்புக்கு இதெல்லாமே காரணமாக இருந்துச்சு சொல்கிறாங்க. முஸ்லீம் லீக், இந்து மகாசபை, ராஷ்டிரிய சுயதம்னு சொல்லி. எந்த பழங்குடியினர் மக்களின் கிளர்ச்சி உள்குலான் என அழைக்கப்படுகிறது அப்படின்னா முண்டா கிளர்ச்சி தான் வந்து என்ன சொல்கிறாங்க? எந்த பழங்குடியினர் மக்களின் கிளர்ச்சி உள்குலான் கிளர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா முண்டா கிளர்ச்சி தான் என்ன சொல்கிறாங்க? உள்குலான் கிளர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. உள்குலான் கிளர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது முண்டா கிளர்ச்சி. 1946ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு, ஓகேங்களா, 1946ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு பெத்திக் லாரன்ஸ் தான் என்ன பண்ணியிருப்பாப்புல? 1946ஆம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவில் வந்து அமைச்சர் யாருன்னா, தலைமை தாங்கினவர் யாருன்னா Pethick Lawrence, Alexander Cripps Lawrence 3 பேர் இருப்பாங்க. லாரன்ஸ் தான் தலைமை தாங்கியிருப்பாப்புல. 1923ஆம் ஆண்டு இளம் வயதில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அபுல் கலாம் ஆசாத். மிக நீண்ட காலம் தலைவராக இருந்தவங்க அபுல் கலாம் ஆசாத் தான். ஜெர்மனிய நாட்டு யூ வகை நீர்மூழ்கி கப்பலில் தெற்கு மடகாஸ்கருக்கு சென்றடைந்த ரகசிய கடற்பயணத்தில் சுபாஷ் சந்திரபோஸுடன் பயணித்தவர் யாருன்னா அபித் ஹுசேன் தான் வந்து போயிருக்காப்புல. ஜெர்மனியில் வந்து யூ வகை கப்பல் நீர்மூழ்கி கப்பலில் மடகாஸ்கருக்கு போயிருக்காங்க. அதில் சுபாஷ் சந்திரபோஸோட போனவர் யாருன்னா அபித் ஹுசேன். அபித் ஹுசேன் தான் போயிருக்காரு. சமூகத்தில் கடுமையாக தாக்கத்தை ஏற்படுத்திய வரலாற்று நிகழ்வான காந்தி சின்னா பேச்சுவார்த்தை, காந்தி சின்னா பேச்சுவார்த்தை நேர்காணலை பின்வரும் எந்த பத்திரிகை வெளியிட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நியூஸ் குரோனிக்கல் அப்படின்ற பத்திரிகை வெளியிட்டது. நியூஸ் குரோனிக்கல் லண்டன் ஜூலை 4 1944 வெளியிட்டது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தா முதலில் நாம் இந்தியர்கள், அதற்கு பிறகுதான் இந்துக்கள், அல்லது அதற்கு பிறகுதான் முகமதியர்கள். ஒரு சிலர் கூறுவது என்னால் ஏற்க முடியவில்லை, எனக்கு அதில் திருப்தி இல்லை, எல்லோரும் ஃபஸ்ட்டு இந்தியர்கள், எல்லோருமே இந்தியர்கள் தான் அப்படின்னு சொல்லி வேறொன்றும் இல்லை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா BR Ambedkar. BR Ambedkar நம்ம எல்லாருமே இந்தியர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1937 பிப்ரவரி மாதம் நடந்த பொதுத் தேர்தலில் ஜவஹர்லால் நேரு நாடு முழுவதும் சூறாவளி பயணம் மேற்கொண்டு காங்கிரஸ் செய்தியை எங்கும் கொண்டு சென்றார். இருப்பினும் தேர்தலில் காங்கிரஸ் வெற்றிக்கு காந்தியின் முயற்சியே காரணம் அப்படின்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மட்டும்தான் கரெக்டு, என்னது ஃபஸ்ட்டு மட்டும்தான் கரெக்டுன்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா வஉசி பொறுத்த வரைக்கும் சுதேசி கப்பல் கம்பெனி, பாரதி வந்து பொறுத்த வரைக்கும் நாமக்கல் கவிஞர் வந்து சங்கொலி, கவிமணி தேசிக விநாயகப்பிள்ளை அழகம்மை ஆசிரியர் விருத்தம். அப்படின்னா பாரதி வந்து பார்த்தோன்னா பாலபாரத், 2க்கு வந்து 4, பாரதி வந்து பாலபாரத் அப்படின்றாங்க. ஓகே, அடுத்து வந்து 1757லேருந்து 1833 வரைக்கும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்தியாவின் பல்வேறு பிராந்தியங்கள் ஒன்றிணைந்தன. சமூக இனங்களின் பழமையான மரபுகள் அழிந்து போயின. இதில் என்ன கரெக்ட் அப்படின்னா 2 4 தான் கரெக்டுன்றாங்க. கிராமிய பொருளாதாரம் அதன் சார்பு தனித்திருக்கும் தன்மையை இழந்தது. சமூக இனங்களின் மரபுகள் அழிந்து போயின. இதுதான் முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா குறைந்தபட்ச கல்வி தகுதியுடைய பிராமணர்கள் அல்லாதவர்கள் வேலைவாய்ப்பில் அதிகமாக இருக்காங்க, அது அரசு பணியில் நியமிக்கப்படுன்றாங்க. வகுப்புவாத பிரதிநிதித்துவ அரசாணை 1921 வெளியிடப்பட்டது. ரெண்டுமே கரெக்டு தான்றாங்க. ஏன் ஏவும் பியும் கரெக்டு தான்றாங்க, சரியான விளக்கம் தான்றாங்க.
அன்னி பெசன்ட் அம்மையாரின் முயற்சியால் உருவானவை. பனாரஸில் மத்திய இந்து கல்லூரியை உருவாக்கியிருக்காங்க. நியூ இந்தியா எனும் செய்தித்தாள் பிரம்மஞான சபை கொள்கையை பரப்பியது கிடையாது. மத்திய இந்து கல்லூரி தான் கொண்டு வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு மட்டும் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் ஆசிய சமூகம், வங்காள ஆசிய சமூகம் வந்து 1936 உருவாக்கப்பட்டது. ஆசிய சமூகம் வங்காள ஆசிய சமூகம்னு 1936 பேர் மாற்றம் செய்யப்பட்டது. காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை திரும்ப பெற முடிவு செய்தார். ஆமாம். மக்களால் பல்வேறு வன்முறை சங்கங்கள் நடைபெற்று. ரெண்டுமே கரெக்டான விளக்கம் தான் இது. ரெண்டுமே கரெக்டு தான். 102க்கு சி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா பாரதியாரின் கவிதை கிடையாது. புரட்சி கவி வந்து பார்த்தோம்னா பாரதிதாசன். பண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, நிலவும் வான்மீனும் வந்து பாரதியார் தான். ஓகேங்களா? தேசிய கீதம் ஜனகணமனம் 1911 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டில் முதல் முதல்ல பாடப்பட்டது. ஓகேங்களா சார்? பிசன் அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா காலவரிசைப்படி கிறிஸ்துவில் 1946, தண்டியாத்திரை 1930, காந்தி இர்வின் ஒப்பந்தம் 1932, முதல் வட்டமேசை மாநாடு 1930. இதை வச்சு நம்ம அடிச்சிடலாம் கரெக்டாக. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இதனை தொடர்ந்து திருவாங்கூர் மகாராஜா திருவாங்கூரில் கோயில் நுழைவு பிரகடனத்தை உருவாக்கினார். வைக்கம் சத்தியாகிரகத்தை எடுத்து திருவாங்கூர் மகாராஜா வைக்கம் சத்தியாகிரகத்தை உருவாக்கிறார். வைக்கம் சத்தியாகிரகத்தை வந்து பெரியாரை வர சொன்னது யாருன்னா ரோசாபுத்துறை. ஆனால் ரோசாபுத்துறைக்கும் காந்திக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். ஏன்னா இங்கே ரோசாபுத்துறை வந்து கிறிஸ்டின்னால நீங்கள் தலையிட வேணாம் அப்படின்னு இருக்காரு. இது காந்தியோட இரட்டை நிலைப்பாடை உருவாக்குகிறது. கிலாபத் இயக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அப்போ முஸ்லீம் சப்போர்ட் பண்ணுறீங்க, கிறிஸ்டின் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு இரட்டை நிலைப்பாட்டை உருவாக்கின்னு சொல்லி காந்திக்கு ரோசாபுத்துறைக்கும் முரண்பட்ட கருத்து வேறுபாடு ஏற்படும். ஓகே நண்பர்களே, புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, telegram இல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ச்சியான வீடியோ பாருங்கள். அடுத்து நம்ம இது தொடர்ச்சி நம்ம அடுத்த வீடியோ போடுவோம். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.